வணக்கம் உறவுகளே, நான் குட்டி. நான் இங்கே நிற்கிறேன்டா தொண்டமனாறு செல்வ சன்னதியான் அன்னதான கந்தன் ஆலயத்துக்கு தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து கடைசியாவது நாள், நிறைவு நாள் பூசை, அதுதான் அவங்களுக்கு காட்ட வந்திருக்கேன். அது இன்றைக்கு ஏதோ பட்டி பூசைன்னு தான் சொல்கிறாங்க, அதான் பார்க்க வந்திருக்கேன். சரி, நாங்கள் ஒரு வழியே போய் வீடியோவை பார்ப்போம். இன்றைய தினம் சன்னதியான் முழு பூசையும் உங்களுக்கு காட்டுறோம். ஏனென்றால் பூசை நடக்கிறது. பைரவர் தீபாராதனை காட்டப்படுது. வழமையை போலவே இன்றைக்கும் பக்தர்கள் அதிகமாக தான் உள்ளார்கள். சரஸ்வதி தேவிக்கு தான் பூஜை நடக்கிறது.
தேர் தீர்த்தத்துக்கு தான் காய்ச்சல் உங்களுக்கு நான். போட்டு ஆசீர்வாதம் பண்ண எல்லாரும் காலில் விழுந்து ஐயாவுடைய காலில் ஐயா விபூதி போடுவார். பின்னால் தீர்த்தம் வழங்கப்படுகிறது. உங்களை கண்கூடாக இந்த காட்சி ஒளிப்பதிவாகிறது. இன்னும் நிறைய கேவி இருக்கு இங்கால. இங்க வந்து நிறைய பேர் வரிசையில். சரி மகளே, இதை பாருங்க என்ன பேச்சுன்னா, இது வந்து கோயில் தொண்டர்மாருக்கு தான் அந்த ஆசீர்வாதம் வேண்டி ஐயாட்ட விபூதி போட்டு ஆசீர்வாதம் வேண்டினான். அதாவது கோயில் 15 நாளும் துவங்கி தொண்டு வேலை செய்தவர்கள் இருக்கணுமல்லோ, இந்த கோயிலை சாமி காவினையிலேருந்து கோயிலை பராமரிச்சதுலேருந்து எல்லாம் செய்தவதான் வந்து ஆசீர்வாதம் பண்ணினோம். பாருங்க உறவுகளே, இவர்களும் தொண்டர்மார் தான், செல்ல சந்நிதியான் தொண்டர்மார் தான். பாருங்க, அன்னதான கந்தனுக்கு இவர்கள் தொண்டர்கள், அழகான தொண்டர்மார் தான். பெரியவர் சிறியவர் என்று எல்லோரும் செல்வ சன்னதியானின் தொண்டர்கள். சரி உறவுகளை பாருங்க, இது என்ன இரண்டா வந்து அதாவது பூத்தொண்டர்மாருக்கு தான் இந்த பலகார பெட்டி கொடுபடுது. அதாவது என்ன பூத்தொண்டர்ண்டா நீங்க யோசிக்கல, என்ன பூத்தொண்டர்ண்டு. அதாவது பூத்தொண்டர்ண்டா இந்த கோயில் துவங்கி 15 நாளும் வெளியிலேருந்து பூ கொண்டாடுறதுலேருந்து பூ மாலை கட்டுறதுலேருந்து அதோட உள்வீதிக்கேருந்து சாமி வெளிவீதி வாசலுக்கு கொண்டு போகிற வரைக்கும் அந்த பூத்தொண்டர் மாதிரி. அதுக்கு பிற்பாடு வெளி வீதி சுற்றுறது எல்லாரும் சுற்றுறது. இவங்க தான் இவ்வளோ பேரும் பூத்தொண்டர் மாதிரி தான் இந்த பலகார பெட்டி கொடுபடுது. பாருங்க, எனக்கும் தெரியாதவர்களே, இந்த முறை தான் நானும் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். இது நான் வந்து ஒரு ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளோ பேர் மாத்திரம் இல்லை, இங்கே பாருங்க பூத்தொண்டட்ட கீவியா.
இவ்வளோ பேர் தான் இந்த 15 நாளும் வந்து பூசை துவங்கினதுலேருந்து இவங்க தான் பூ வாஞ்சதுலேருந்து பூ மாலை எடுத்ததுலேருந்து மற்றது சாமி காவினதுலேருந்து இவங்க தான் பார்த்தது. இவங்களுக்கு தான் இவ்வளோ பலகாரம். இங்கே பாருங்க மக்களே, அதாவது செல்வ சன்னதியான் அன்னதான கந்தனுடைய பூத்தொண்டர்மார் ஏராளக்கணக்கானது. என்னடா இப்போ இது வந்து நீங்கள் நான் இடையில தான் இந்த எடுத்து வணிகன் முன் பக்கம் இன்னும் இது வந்து கீவு நிறைய தான் போகுது. உங்களுக்கு கீவு வந்து காட்டுறேன் பாருங்க. இவ்வளோ நான் நடந்து வர இடமெல்லாம் பூத்தொண்டர் தான். அதோட இங்கே பாருங்க சின்ன அகலம் உங்களுக்கு நான் முதல் காட்டினா தானே இவையெல்லாம் சேர்ந்து தான். சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்டில் சொல்லுங்கள். கொமெண்ட்டில் சொல்கிறதோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.